வணக்கம். பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
Silence, silence.
ஈசா கைலாயவாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே, அடி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த விஜயபுர நாட்டு மன்னருக்கு மனைவியாக திகழ்ந்து குணவதி என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அனுதினமும் என் கணவரை காண்பது வழக்கம். எங்குதான் சென்றார், என்னதான் ஆனார் என்றே தெரியவில்லை. வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லை. வரட்டு பார்க்க.
வணக்கம்மா.
அறிவில்ல, புத்தி இல்ல, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற?
மல்லாக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா வந்து
வாரி போட்டுடுச்சுப்பா. தலையெடுத்த டேய், யாருக்கு என்னடா ஆச்சு?
போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ, இப்படி நடக்கு நான் நினைக்கலையாமா.
என்னடா சொல்ற?
மகாராஜா நம்ம தலைமையில கள்ள தூக்கி போட்டாராமா.
பாருங்கம்மா, ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு சோகனா வாயில வயிற்றுல தலையில தான் அடிச்சுக்குவாங்க. அங்கெல்லாம் விட்டுட்டான், முன்னையும் அடிச்சுக்கிறான் பின்னையும் அடிச்சுக்கிறான்.
அங்கங்க அடிச்சுனா தான் துக்கம் கிளம்புதுமா.
கிளம்புடா, கிளம்பு கிளம்பா.
ஐயோ, இப்படி நடக்கு நான் நினைக்கலையாமா.
டேய், என்னடா சொல்ற? யாருக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ மகாராஜா, உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, ஓ சாமிக்கு தாமா.
ஏன் ராஜாக்கு என்னடா ஆச்சு? ஏன் துரைக்கு என்னடா ஆச்சு? டேய், என் கணவர் உயிரோடு இருந்தாதா நான் பூவோடு பட்டோடு பூத்து பத்தோடு கட்டிய மங்களை வைத்தோடு தீர்க்க வாழ முடியும்.
ஐயோ, வாழ முடியாது, வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
போச்சு.
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் தானே.
மத்தவங்களும் ஆறு பேர் இருக்கிறாங்களா என்ன?
தலையெடுத்த தலையெடுத்த தலையெடுத்த.
ஐயோ, நல்லா தம்மா வேலை வந்து இறங்கினாரு.
ஆமா,
இறங்கணும் பையன் கூட இறங்கலையே, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
அருமையான சாப்பாடு, அரு சுவையான சாப்பாடு.
சாம்பார் ரசமே ஊத்திக்கல. ஆமாமா,
சாப்பாட்டுல எந்த விதத்துல குறை என்பது சொல்லவே முடியாது.
புத்தாசி மாசம் கூட பார்க்கலையே, சாம்பார் ரசமே ஊத்திக்கல, கறி குழம்பா ஊத்தி சாப்பிட்டாரு.
ஐயோ, என் ராஜா கறி நான் விரும்பி சாப்பிடுமே.
அவர் இலையான மட்டும் அரை பாக்கெட்டு கறி இந்தம்மா.
ஐயோ அம்மா, எங்க வீட்டுக்காரருக்கு என்ன ஆச்சுடி அம்மா?
ஐயோ, இதுக்கு தான் இப்படி சாப்பிட்டாரா?
டேடா, அழாம சொல்லுடா, என்னதாண்டா ஆச்சு அவருக்கு?
நாலு அப்பளம் வச்சுக்கிட்டு நொறுக்கி நொறுக்கி சாப்பிட்டாரு.
ஐயோ என் தெய்வமே.
என் அப்பள ராஜா, என் அப்பள ராஜா.
ஐயோ, அது என்னடா அப்பளம்? அப்பளம் பேர் என்னடா?
பிந்து அப்பளம் நல்லா சாப்பிட்டாராமா.
ஓஹோ, ஐயோ அம்மா,
சாப்பிட்டு வந்து என் பக்கத்துல தானே பேப்பர் போட்டு படுத்தாரு.
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்டா.
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு. அம்மா ஐயா
ஓடி புடு. ஏண்டா எருமர கட்டவன் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சார பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆ அங்க இங்க தொங்குச்சான் வவாலு, அண்ணாந்து பார்த்தானா கோபாலு.
எந்த முறைக்கு நாத்தனா அவ கந்த முறத்துக்கு சாத்தனா.
ஆ பண்டார் வருகிறா.
மல்லி மலர் எடுத்து மாலையாக நான் தொடு பாதமதை பணிய வந்தேன் அத்தா, உங்கள் பாத மலர் பணிய வந்தேன் அத்தா.
அப்படி போய்
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தான். தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
ஐயோ, தலையெழுத்து தலையெழுத்து. மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே.
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே, உன் பாதமதை நான் பணியே வந்தேன்,
ஏங்க தாள சரியா போட மாட்டான்.
பாதமதை நான் பணியே வந்தேன்.
என்னவா
உன் பாதமதை நான் பணியே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன கவி பாடுது, நீ வந்த முகத்தில் அனைத்து பாதித்த
சந்தோஷமே. ஆ ஓ மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து
ஐயோ வராண்டி அம்மா.
உங்கள் மனம் போலவே நம் குல வாழ்கவே,
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே.
உங்கள் மனம் போலவே நம் குல வாழ்கவே, உன் பாதை மதை நான் பணியே வந்தேன்,
வாய் வைக்க மாட்டியா?
பாதமதை நான் பணியே வந்தேன்.
பூவாச கண்டு எலிவாச கண்டு
உன் பாதை மதை நான் பணியே வந்தேன். மனம் என்னும் குணம் என்ன கவி பாடுது, நீ வந்த முகத்தில் அனைத்து பாதித்த
சந்தோஷமே.
ஆ
ஓ மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
அங்க போத்தா.
டேய் டேய் வாய்டா. நான் எங்கம்மா தெரியுமா எப்படி அம்மா தெரியுமா நான்
எப்படியா போய் அங்கேயாடா கொசு மருந்து அடிப்பா.
டேய், பாம்பு கடா கொசு மந்தாடா கரிமுஞ்சி பையா மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு அவனுக்கு.
அறிவுகளா இல்லையாடா உனக்கு?
ஆ, பாம்பு கொத்த வந்தா நைட்டு ஓடாண்டா, அதுக்கு கொசு மருந்து அடிப்பாங்களா? மூஞ்சி வச்சு எழுதிங்க.
ஆஞ்சநேயர் பாக்குற மாதிரி பாக்குறான் வரான். சி நாகாத்தா மேலே ஏத்தான்.
என்ன பாச்சு இங்க பொண்ணுங்க? நாகாத்தா மேல ஏறி என்ன செய்யறா?
ஏங்க நாத்து மேலே ஏறணும்னு நாட்டியம் ஆடுறான்.
ஏன்னா நாகாத்தா மேலே ஏறினா எல்லாரையும் கொத்தலாம், மகுடி வாசிக்கிறோம் பின்னாடியே கொத்தம். எங்க அப்பா போய் எடுத்து எடுத்து வச்சுட்டியா மகுடிய? யார் அவன்?
இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
ஆ, நீ ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா, அந்த கலக்கல இல்லப்பா, குடும்ப ரகசியம்.
ஆ, வேற என்னம்மா? குடும்ப ரகசியம்.
ஆமா, எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
அடடே, எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்கள.
ஏய், வாங்குற எட்நூறு போதும்டா, போதும்.
எட்நூறு போதுமா?
நீ சின்ன பையன், நீ எல்லாம் பார்க்க கூடாது, பாரி அடிச்சிட கணதுல போயிட.
சரி விடு. ஆ, யா, ஐயோ, ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடு. ஓ ஓ ஓ.
ஓ ஓ
வந்துட்டாங்கடா ஜெயம் படம் ஹீரோயினி சதா. நாலு லைட்டு தொங்கிட்டா போது வரணும்.
ஏன் என்ன அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஆ, ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சி ப்ரோக்ராம் இருந்துச்சா?
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா?
ஆமா, அதனாலதான் சதாவை அனுப்பி வைத்தேன்.
அடடே, உன்னால கண்டினியூ பண்ண முடியலையா?
முடியலப்பா, ஒரு நாள் கேப் இல்ல நேத்தா.
பாரு.
என்னப்பா இது?
அண்ணா அண்ணா அதை பாத்தீங்களா?
ஆ,
பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லச்சு பாட்டு பாடும், அதே மாதிரி இருக்கு பாருங்களேன்.
ஆமா, ஏமா அந்த அம்மா கூட இவனு மாதிரி தான் பாடுதுமா?
என்ன பாடல்?
அந்த பாட்டு நீ கேட்கல?
இல்லப்பா.
மிருதாக மிருதாக அடி திருடா திருடா போ திருடா.
ஐயோ, தலையெடுத்து தலையெடுத்து. சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக்கு பல்ல அப்படிதான் இருக்கும், மம்மட்டி போல. அது போலவே இருக்கு பாரு. பல்ல பார்த்து பார்த்து ஓடிட போறாங்க. டேய் டேய் டேய்,
ஏய் குண்டா, ஏய் அங்க பாரு, அம்மா வெயிட் பண்றாங்க பாரு. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க நாவலா நிக்கிறாங்க.
இது குண்டா இல்ல,
நாட்டியம்.
ஆமா
இது பேரு பித்தல அண்டா. எப்படி இருக்குது பாரு, தூள மாட்டோம்.
ஓ my God, கேவலமா பேசாதே. ஆமாம்,
தை மாசமெல்லாம் மாடு விடுவாங்க, ரேஸ் மாடு.
நாட்டியம்.
அந்த மாதிரி இருக்கிற பாரு, எப்படி நீ ஓட மாட்ட.
நான் ஓட மாட்டேன், நான் போலியோது.
டேய், யாரவன்? உன் நாட்டியத்தை அம்மா பாக்கணுமா?
ஆமாம்,
மயிலா இருக்கு வர்ற பொல்லியத்தா.
யா யா நாட்டியம்.
சரிப்பா, இந்த நாடகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறேன்.
silent silent.
Please come, please come.
ம், அப்படியா?
குரு குரு மகள
குடு குடு காலா காலா காலா.
யாரவன் என்னடா பாட்டு இதெல்லாம்?
என்னம்மா இதான் இது சீனா நாட்டியம்.
சீனாவா?
ஆமா, சீனா, தெலுங்கு, மலையாளம், கேரளா, கர்நாடகா, ஹைதராபாத், அமெரிக்கா, மும்பை, டெல்லி, மொத்த பாஷையும் தெரியும்.
ஆ ஆ ஆ அப்படின்னா நீ பெரிய ஆளு.
I am பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்ட்னா என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
என்ன கண்டுபிடிச்ச?
மேலே ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சிட்டா, அதை கண்டுபிடிச்சது யார்?
டேய், ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்ரா. யாரு?
ஓ நான்.
அவு நீ.
ஓ மேலே ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது ஜாக்கெட்.
ஆ ஆ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது என்ன சொல்லலாம்?
ராக்கெட்.
ராக்கெட்.
ஆ யாரு?
அதை கண்டுபிடிச்சது யார்? ஓ நான்.
அவனு போது கொசு வாயில போக போதுறா.
நோ, நீ தமிழ்ல ஆமான்றல்ல, ஏ அது வந்து சீனாவில் ஓ ஆமான்னு அர்த்தம்.
ஆமா, அவனா ஆமான அர்த்தம். ஆ ஆ யார் ஸ்டேஜ்காரு?
இந்த ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யார்? ஆ ஓ நோ நோ யா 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 ஓ நோ that's all.
அவனு நீ. ah அடங்க.
லைட் கண்டுபிடிச்சது யார்?
ஆ கண்ணா, எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்கன்னு பழுக்கு பழுக்குன்னு லைட்டு நீ கண்டுபிடிச்சியா?
ஓ நான். என்ன யா நிரூபிஸ்டா பாக்குறியா?
யாரா நமத்தே? எப்படி? ஆ ஆ டேய், சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும்.
என் வாயால் சொல்லு, லைட் ஆஃப் ஆகும்.
வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
பாக்குறியா?
ஆ டேய், அட பாய்ங்க டேய்.
ஆப்பாவே
ஆமாடா.
that's all that's all.
ஆ ஆ ஆ மறுபடியும் சொல்லு.
இப்பதிலா இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும். ஆன் ஆகும். ஆனாவே
டேய், சத்தியமா நீ பெரிய விஞ்ஞானி தான்டா.
இப்போ கூட பாரு.
டேய், அடுத்த அப்துல் கலாம் ஐயாவே நீங்க தானா?
ஆ
யா that's all.
சரிப்பா.
இப்போ கூட பாரு, நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும்.
ஆ ஆ மறுபடியும் சொன்ன ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
ஆப்பாவே பண்றான். உங்க அம்மா உன்னை மாதிரி வெயிலுங்களாச்சா தெரிஞ்சு பையன் லைட் ஆஃப் பண்றான். உன்னை எதுக்கு நான் லைட் போடுறதுன்னு உட்காந்து வச்சான். ஐயோ ஓனர் ஃபோன் பண்ணிக்கிறானா?
ஓனரே. ஆ ஆ ஆமா ஆமா, இவர் அமைப்பாளர்.
ஐயோ ஐயோ ஆ ஆ
சொல்லுப்பா. ஆ ஆமா, எங்க அம்மாவுக்கு ரெட்டை வந்து பார்த்துக்கிட்டே உங்க அம்மா யார் எழுத்துக்கு ஓடி போட்டாளா? டேய், ஆஃப் பண்றா, போன் ஆஃப் பண்றா. ஓனர் ஃபோன் பண்ணா வாத்தியார் போன் பண்றா, உனக்கு ஏன்டா பண்றாங்க?
ஐயோ ஜாதி பூசுற அவரு.
வந்துருவாரு இன்னும் ஒன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுவாரு. இவர் வந்துருவாரா? வர்றா, ஃபோன் பண்றானா ஃபேஸ்புக்கில் போறான்டா. டேய்.
அம்மா தாலியா இருக்கா, வாட்டி சப்புக்கு போடா.